சுந்தரர் தேவாரம் திருவாரூர் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை. பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை. பின்னை என் பிழையை பொறுப்பானை பிழையெல்லாம் தவிர பணிப்பானை. பின்னை என் பிழையை பொறுப்பானை பிழையெல்லாம் தவிர பணிப்பானை. இன்ன தன்மையன் என்றறிவொண்ணா எம்மானை எளிவந்த பேரானை. இன்ன தன்மையன் என்றறிவொண்ணா எம்மானை எளிவந்த பேரானை. அன்னம் வைகும் வயற்பழனத்தனி ஆரூரானை மறக்கலுமாமே. அன்னம் வைகும் வயற்பழனத்தனி ஆரூரானை மறக்கலுமாமே. பொன்னும் மெய்ப்பொருளும் கட்டமும் பிணியும் களைவானை கால சீரிய காலுடையானை. கட்டமும் பிணியும் களைவானை கால சீரிய காலுடையானை. விட்ட வேட்கை வெண்ணோய் களைவானை விரவினால் விடுதற்கரியானை. விட்ட வேட்கை வெண்ணோய் களைவானை விரவினால் விடுதற்கரியானை. பட்ட வார்த்தை பட நின்ற வார்த்தை வாராமே தவிர பணிப்பானை. பட்ட வார்த்தை பட நின்ற வார்த்தை வாராமே தவிர பணிப்பானை. அட்ட மூர்த்தியை மட்டவிழ் சோலை ஆரூரானை மறக்கலுமாமே. அட்ட மூர்த்தியை மட்டவிழ் சோலை ஆரூரானை மறக்கலுமாமே.
கட்டமும் பிணியும் களைவானை. கார்குன்ற மழையாய் பொழிவானை கலைக்கெல்லாம் பொருளாயுடன் கூடி. கார்குன்ற மழையாய் பொழிவானை கலைகளெல்லாம் பொருளாயுடன் கூடி. பார்க்கின்ற உயிர்க்கு பரிந்தானை பகலும் கங்கோலும் ஆகி நின்றானை. பார்க்கின்ற உயிர்க்கு பரிந்தானை பகலும் கங்கோலும் ஆகி நின்றானை. ஓர்கின்ற செவியை சுவை தன்னை உணரும் நாவினை காண்கின்ற கண்ணை. ஓர்கின்ற செவியை சுவை தன்னை உணரும் நாவினை காண்கின்ற கண்ணை. ஆர்க்கின்ற கடலை மலை தன்னை ஆரூரானை மறக்கலுமாமே. ஆர்க்கின்ற கடலை மழலை தன்னை ஆரூரானை மறக்கலுமாமே. கார்குன்ற மழையாய் பொழிவானை. செத்த போதினில் முன்னின்று நம்மை சிலர்கள் கூடி சிரிப்பதன் முன்னம். செத்த போதினில் முன்னின்று நம்மை சிலர்கள் கூடி சிரிப்பதன் முன்னம். வைத்த சிந்தை உண்டே மனமுண்டே மதி உண்டே விதியின் பயனுண்டே. சித்தம் வைத்த முண்டே மனமுண்டே மதி உண்டே விதியின் பயனுண்டே. வைத்த சிந்தை உண்டே மனமுண்டே மதி உண்டே விதியின் பயனுண்டே. முத்தன் எங்கள் பிரானென்று வானோர் தொழ நின்ற திமில் ஏறுடையானை. முத்தன் எங்கள் பேரானென்று வானோர் தொழ நின்ற திமில் ஏறுடையானை. அத்தன் எந்தை பேரான் எம்பேரானை ஆரூரானை மறக்கலுமாமே.
அத்தன் எந்தை ஆரூரன் எம்பிரான் ஆரூரானை மறக்கலுமாமே. அத்தன் எந்தை பிரான் எம்பிரான் ஆரூரானை மறக்கலுமாமே. செறி உண்டேல் மனத்தாற்றொளி உண்டேல் தேற்றத்தால் வரும் சிக்கன உண்டேல். செறி உண்டேல் மனத்தார் ஒளி உண்டேல் ஏற்றத்தால் வரும் சிக்கன உண்டேல். மறி உண்டேல் மறுமை பிறப்புண்டேல் வானார் மேல் செல்லும் வஞ்சனை உண்டேல். மறி உண்டேல் மறுமை பிறப்புண்டேல் வானால் மேற்செல்லும் வஞ்சனை உண்டேல். பொறிவண்டாள் செய்யும் பொன்மலர் கொன்றை பொன் போலும் சடைமேற் புனைந்தானை. பொறிவண்டாள் செய்யும் பொன்மலர் கொன்றை பொன் போலும் சடைமேற் புனைந்தானை. அறிவுண்டே உடலத்துயிர் உண்டே ஆரூரானை மறக்கலுமாமே. அறிவுண்டே உடலத்துயிர் உண்டே ஆரூரானை மறக்கலுமாமே. செறி உண்டேல் மனத்தார் ஒளி உண்டேல். பொல்லல் இவ்வுடலை பொருளென்று பொருளும் சுற்றமும் போகமும் ஆகி. பொல்லல் இவ்வுடலை பொருளென்று பொருளும் சுற்றமும் போகமும் ஆகி. மெல்ல நின்றவர் செய்வனையெல்லாம் வாராமே தவிர்க்கும் விதியானை. மெல்ல நின்றவர் செய்வனையெல்லாம் வாராமே தவிர்க்கும் விதியானை. வள்ளல் என் தமக்கே துணை என்று நாள் நாளும் அமரர் தொழுதேத்தும். வள்ளல் என் தமக்கே துணை என்று நாள் நாளும் அமரர் தொழுதேத்தும். அல்லல் அங்கழனி பழனத்தனி ஆரூரானை மறக்கலுமாமே.
அல்லல் அங்கழனி பழனத்தனி ஆரூரானை மறக்கலுமாமே. பொல்லல் இவ்வுடலைப் பொருளென்று. கரியானை உரி கொண்ட கையானை கண்ணின் மேலொரு கண்ணுடையானை. கரியானை உரி கொண்ட கையானை கண்ணின் மேலொரு கண்ணுடையானை. வரியானை வருத்தங்களைவானை மறையானை குறை மாமதி சூடர். வரியானை வருத்தம் களைவானை மறையானை குறை மாமதி சூடர்க்கு உரியானை உலகத்து உயிர்க்கெல்லாம் ஒளியானை உகந்துல்கி நண்ணாதார். உரியானை உலகத்து உயிர்க்கெல்லாம் ஒளியானை உகந்துல்கி நண்ணாதார்க்கு அரியானை அடியேற்கெளியானை ஆரூரானை மறக்கலுமாமே. அரியானை அடியேற்கெளியானை ஆரூரானை மறக்கலுமாமே. கரியானை உரி கொண்ட கையானை. வாலா நின்ற தொழும் அடியார்கள் வானால பெரும் வார்த்தையைக் கேட்டும். வாலா நின்று தொழும் அடியார்கள் வானால பெரும் வார்த்தையைக் கேட்டும் நாணாலும் மலர் இட்டு வணங்கார் நம்மை ஆள்கின்ற தன்மையை ஓரார். நாணாலும் மலர் இட்டு வணங்கார் நம்மை ஆள்கின்ற தன்மையை ஓரார். கேளா நான் கிடந்தே உழைக்கின்றேன் கிளைக்கெலாம் துணையாம் என கருதி. கேளா நான் கிடந்தே உழைக்கின்றேன் கிளைக்கெலாம் துணையாம் என கருதி. ஆளாவான் பலர் முன்பழைக்கின்றேன் ஆரூரானை மறக்கலுமாமே. ஆளாவான் பலர் முன்பழைக்கின்றேன் ஆரூரானை மறக்கலுமாமே.
வாளா நின்று தொழும் அடியார்கள். விடக்கையே பெருக்கி பல நாளும் வேட்கையார் பட்ட வேதனை தன்னை. விடக்கையே பெருக்கி பல நாளும் வேட்கையார் பட்ட வேதனை தன்னை. கடக்கிலே நெறி காணவும் மாட்டேன் கண் குழிந்தீர பார்க்கையில் ஒன்றும். கடக்கிலே நெறி காணவும் மாட்டேன் கண் குழிந்தேற பார்க்கையில் ஒன்றும். இடக்கேலேன் பறவை திரை கங்கை சடையானை உமையாலை ஓர் பாகத்து. இடக்கேலேன் பறவை திரை கங்கை சடையானை உமையாலை ஓர் பாகத்து. அடக்கி நானை அந்த மறை பொய்கை ஆரூரானை மறக்கலுமாமே. அடக்கி நானை அந்த மறை பொய்கை ஆரூரானை மறக்கலுமாமே. விடக்கையே பெருக்கி பல நாளும். ஒட்டி ஆட்கொண்டு போயொலி தேட்ட உச்சி போதனை நச்சர வார்த்த. ஒட்டி ஆட்கொண்டு போயொளி தேட்ட உச்சி போதனை நச்சர வார்த்த. பட்டியை பகலை இருள் தன்னை பாவிப்பார் மனத்தோறும் மத்தேனை. பட்டியை பகலை இருள் தன்னை பாவிப்பார் மனத்தோறும் மத்தேனை. கட்டியை கரும்பின் ஒளி தன்னை காதலார் கடல் சூழ்தடிந்தேட்ட. கட்டியை கரும்பின் ஒளி தன்னை காதலார் கடல் சூழ்தடிந்தேட்ட. செட்டி அப்பனை பட்டனை செல்வ ஆரூரனை மறக்கலுமாமே. செட்டி அப்பனை பட்டனை செல்வ ஆரூரானை மறக்கலுமாமே. ஒட்டி ஆட்கொண்டு போய் ஒளி தேட்ட.
ஓரூரின்றுலகங்களுக்கெல்லாம் உரைக்கலாம் பொருளாயுடன் கூடி. ஓரூரின்றுலகங்களுக்கெல்லாம் உரைக்கலாம் பொருளாயுடன் கூடி. காரூருங் கமழ் கொன்றை நன்மாலை முடியன் காரிகை காரணமாக. ஆரூருங் கமழ் கொன்றை நன்மாலை முடியன் காரிகை காரணமாக. ஆரூரை மறத்தற்கரியானை அம்மான் தன்சிறு பேர் கொண்ட தொண்டன். ஆரூரை மறத்தற்கரியானை அம்மான் தன் திரு பேர் கொண்ட தொண்டன். ஆரூரன்னடி ஞாயுரை வல்லார் அமரலோகத்தில் இருப்பவர் தாமே. ஆரூரன்னடி ஞாயுரை வல்லார் அமரலோகத்தில் இருப்பார் தாமே. ஆரூரன்னடி நாவுரை வல்லார் அமரலோகத்தில் இருப்பார் தாமே. அமரலோகத்தில் இருப்பவர் தாமே. திருச்சிற்றம்பலம்.